வணக்கம். மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குது? மரணத்தையே ஜெயிக்க முடியுமா? இந்த கேள்விகள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் எங்கேயாவது ஒரு மூலையில ஓடிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
நீங்க கொடுத்திருக்கிற ஏக்நாத் ஈஸ்வரனோட கடோபனிஷதம் மொழிபெயர்ப்பை வச்சு நாம் இன்னைக்கு இத பத்தி தான் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
இதுல சுவாரஸ்யமே என்னன்னா, நசிகேதன்னு ஒரு சின்ன பையன் மரணத்தோட கடவுளான யமன் கிட்டயே நேருக்கு நேரா இந்த கேள்வியை கேக்குறான்.
ஆமா, இது வெறும் ஒரு கதை இல்ல, இது ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த உபனிஷத்தோட நோக்கமே நாம யாருங்கிற உண்மைய நமக்கு உணர்த்துறது தான்.
அதாவது நாம இந்த உடம்பு இந்த மனசுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது இல்லைன்னு சொல்லுது.
கரெக்ட். உபனிஷத்தம் என்ன சொல்லுதுன்னா, இல்ல நீங்க அதுக்கும் மேல ஒரு அழிவில்லாத சக்தி, அதாவது ஆன்மா அப்படின்னு சொல்லுது. இந்த உண்மைய உணர்றதுதான் மரணத்தை ஜெயிக்கிறதுக்கான வழின்னு யமனே நசிகேதனுக்கு விளக்குறார்.
சரி, அப்போ அந்த போதனைகளை ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல கதைக்குள்ள போயிடலாம். அந்த சூழல் என்ன?
நசிகேதாவோட அப்பா வாஜஸ்ரவஸ் ஒரு பெரிய யாகம் பண்றார். அதுல தன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தானம் பண்ணணும்.
அவர் தானம் கொடுக்கிற பசுக்கள் எல்லாம் ரொம்ப வயசானவன், பால் கூட கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கு.
ஆமா, இத பாக்குற நசிகேதனுக்கு மனசு கேக்கல. இப்படி ஒரு தானம் பண்ணி என்ன புண்ணியம் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறான்.
அதனால அப்பா கிட்டேயே போய் என்ன யாருக்கு தானமா கொடுக்க போறீங்கன்னு திரும்ப திரும்ப கேக்குறான்.
இதுல கடுப்பான அப்பா கோபத்துல உன்னை யமனுக்கு கொடுக்கறேன்னு சொல்லிடுறார்.
அடடா!
அப்பாவோட வார்த்தைய காப்பாத்த நசிகேதன் உடனே யமனோட வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான். ஆனா அங்க யமன் இல்ல.
அதனால 3 நாள் காத்திருக்கான், சாப்பிடாம தண்ணி குடிக்காம வாசல்லையே.
ஆமா, திரும்பி வந்த யமன் ஒரு ஆன்மீக விருந்தாளியை இப்படி காக்க வச்சது பெரிய பாவம்னு வருத்தப்பட்டு அதுக்கு பரிகாரமா நசிகேதனுக்கு 3 வரம் கேட்க சொல்றார்.
சரி, மொத 2 வரங்கள் ரொம்ப சிம்பிள். ஒன்னு, நான் வீட்டுக்கு திரும்ப போகும்போது எங்க அப்பா கோபம் இல்லாம என்னை ஏத்துக்கணும்.
ரெண்டாவது, ஸ்வர்க்கத்துக்கு போறதுக்கு உதவுற அந்த அக்னி யாகத்தை பத்தி சொல்லிக் கொடுங்க.
யமனும் சந்தோஷமா ரெண்டையும் கொடுத்துடுறார். ஆனா மூணாவது வரம், அதுதான் அந்த கதைக்கே திருப்புமுனை.
ஆமா, நசிகேதன் கேக்குறான், ஒருத்தன் செத்துட்டா சிலர் அவன் இருக்கான்னு சொல்றாங்க, சிலர் இல்லன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை? இந்த ரகசியத்தை நீங்க தான் எனக்கு சொல்லணும்.
இந்த கேள்வியை கேட்டதும் யமனுக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுது.
ஆமா, இது தேவர்களுக்கே குழப்பமான ஒரு விஷயம், அவ்வளவு சுலபமா விளக்க முடியாதுன்னு சொல்லி மழுப்புறார்.
அதுக்கு பதிலா என்னென்னவோ ஆசை காட்டுறார். 100 வருஷம் வாழ்ற பிள்ளைகள், பேரன்கள், தங்கம், குதிரை, பெரிய ராஜ்யம்,
தேவலோக அழகிகள்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்றான்.
வாவ்! இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கட்டம்னு நினைக்கிறேன். நம்ம காலத்துல சொல்ற மாதிரி அவனுக்கு ஒரு $1 பில்லியன் ஆஃபர் கொடுக்கறார்.
கரெக்டா சொன்னீங்க. நம்மள மாதிரி ஒரு ஆளா இருந்தா சரி அந்த ரகசியம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இதெல்லாம் வாங்கிக்கலாம்னு நினைச்சிருப்போம். ஆனா நசிகேதன் அசரவே இல்ல.
இல்ல, நசிகேதன் சொல்றான், இந்த இன்பம் எல்லாம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், இதெல்லாம் மனுஷனோட சக்தியை குறைக்கிற விஷயம்.
எவ்ளோ பெரிய வாழ்க்கையா இருந்தாலும் ஒரு நாள் முடியத்தானே போகுது.
ஆமா, அதனால இந்த உலகப் பொருட்கள் எனக்கு வேணாம், எனக்கு அந்த மரணத்தோட ரகசியம் மட்டும்தான் வேணும்னு ரொம்ப உறுதியா நிக்கிறான்.
அவனோட இந்த மன உறுதிய பார்த்துதான் யமன் அவன ஒரு தகுதியான மாணவனா ஏத்துக்கிட்டு தன் போதனைகளை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆமா, இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முதல் பாடம் இதுதான். உண்மையான அறிவை தேடுறதுக்கு முன்னாடி நமக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லைங்கிற தெளிவு வேணும்.
அப்போ வாழ்க்கையில நமக்கு முன்னாடி ரெண்டு பாதைகள் இருக்குன்னு யமன் சொல்றார் இல்லையா?
ஒன்னு பிரேயர்ஸ், அதாவது நமக்கு உடனடியா சந்தோஷம் தரக்கூடிய புலன்களுக்கு பிடிச்சமான பாதை.
இன்னொன்னு ஸ்ரேயஸ், அதாவது நீண்ட காலத்துக்கு நன்மை தரக்கூடிய ஆன்மாவுக்கு உகந்த பாதை.
ஆமா. இந்த பிரேயர்ஸ் ஷேயர்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில தினமும் நாம சந்திக்கிற ஒரு சாய்ஸ் தான்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு அரை மணி நேரம் போன்ல சோஷியல் மீடியா பாக்குறது பிரேயர்ஸ். அது அந்த நேரத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
சரி.
ஆனா போனை வச்சுட்டு நிம்மதியா தூங்குறது ஸ்ரேயஸ். அது அடுத்த நாள் முழுக்க நமக்கு சக்தியையும் தெளிவையும் கொடுக்கும்.
ஓகே, புரியுது.
யமன் சொல்றார், அறிவில்லாதவங்க உடனடி இன்பமான பிரேயஸ தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா அறிவாளிங்க நிரந்தரமான நன்மையான ஸ்ரேயஸ தான் தேர்ந்தெடுப்பாங்க.
நசிகேதன் அந்த ரெண்டாவது ரகம். சரி, அவன் தகுதியானவன்னு நிரூபிச்சிட்டான். இப்போ யமனோட முதல் பெரிய போதனைக்கு வரோம். அதுதான் ஆத்மன் அல்லது ஆன்மா பற்றிய கருத்து.
ஆமா, நீ இந்த உடல் இல்ல, மனசும் இல்ல, ஆன்மா பிறக்கறதும் இல்ல இறக்கறதும் இல்ல, அது நிரந்தரமானதுன்னு சொல்றார்.
அப்புறம் கொல்றவன் தான் கொல்றதா நினைக்கிறதும் கொல்லப்பட்டவன் தான் கொல்லப்பட்டதா நினைக்கிறதும் பொய். ஏன்னா ஆன்மா கொல்றதும் இல்ல கொல்லப்படுறதும் இல்லைன்னு ஒரு வரிய சொல்றார். இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு.
நிச்சயமா. இது ஒரு தத்துவம் மாதிரி தெரிஞ்சாலும் யமன் இத ஒரு அனுபவமா தான் சொல்றாரு. நம்ம உணர்ச்சிகள், வலிகள், சந்தோஷங்கள் எல்லாமே இந்த உடம்புக்கும் மனசுக்கும் தான்.
ஆனா நீங்க, அதாவது நம்ம உண்மையான நான், இது எல்லாத்தையும் ஒரு சாட்சியா பார்த்துட்டு இருக்கு.
கரெக்ட். அது இந்த நாடகத்துல பாதிக்கப்படாத ஒரு சக்தி. ஆனா இது ரொம்ப சூட்சுமமான விஷயம். அதனால இதை இன்னும் எளிமையா புரிய வைக்கிறதுக்காக யமன் ஒரு அற்புதமான உவமைய பயன்படுத்துறாரு.
ஆமா, அந்த தேர் உவமை, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி. நம்மளோட மொத்த வாழ்க்கையுமே ஒரு தேரோட்டமா உருவகப்படுத்துறார்.
தேரோட உரிமையாளர் நம்ம ஆன்மா. தேர் வந்து நம்ம உடம்பு.
சரி.
தேரோட்டி நம்ம பகுத்தறிவு, அதாவது இன்டலெக்ட்.
கடிவாளம் நம்ம மனசு.
குதிரைகள் தான் நம்ம ஐம்புலன்கள்.
குதிரைகள் போற பாதை நம்ம ஆசைகள்.
இந்த உருவகம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்ன?
இதுல முக்கியமான விஷயம், நாம யாருங்கிற நம்ம அடையாளத்தையே இது மாத்துது. நம்ம பொதுவா என்ன நினைப்போம்? நம்ம ஆசைகள் தான் நாம, நம்ம உணர்ச்சிகள் தான் நாம நினைப்போம். அதாவது நாம அந்த குதிரைகள்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆனா உபனிஷதம் சொல்லுது, இல்ல நீங்க அந்த வெறி பிடிச்ச குதிரைகள் இல்ல, நீங்க அந்த தேரோட உரிமையாளர்.
அதேதான். உங்க வேலை, உங்க தேரோட்டியான அறிவை வச்சு கடிவாளமான மனச கட்டுப்படுத்தி அந்த குதிரைகளை சரியான பாதையில ஓட்டிட்டு போகணும். இது எவ்ளோ பெரிய பார்வை மாற்றம் பாருங்க.
நாம நம்ம வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல உட்காரணும், பின்னாடி உட்கார்ந்துட்டு குதிரைகள் இழுத்து இழுப்புக்கெல்லாம் போகக்கூடாது.
சரியா சொன்னீங்க.
தேரோட்டி சரியா இல்லைன்னா குதிரைகள் கண்டபடி ஓடி தேரையே கவிழ்த்துடும். அதுதான் பிறப்பு இறப்புங்கிற முடிவில்லாத சுழற்சிக்கு காரணம்னு சொல்றார்.
ஆமா. அப்போ இந்த தேரை சரியா ஓட்டுறது தான் ஆன்மீக பயிற்சி. உங்க அறிவை கூர்மையாக்கி மனச கட்டுப்படுத்தி புலன்களை அடக்குற அந்த பயிற்சி தான் ஆன்மீகம்.
அது சுலபம் இல்லையே.
கண்டிப்பா இல்ல. யமன் சொல்றார், இந்த பாதை கத்தி முனம் மேல நடக்கிற மாதிரி கூர்மையானது, கடக்கிறதுக்கு ரொம்ப கடினமானதுன்னு. ஏன்னா நம்மளோட இயல்பான குணம் வந்து புலன்கள் சொல்றத கேட்டு உடனடி இன்பத்தை தேடி ஓடுறதுதான்.
ஓகே, இப்போ ஆன்மாவோட தன்மைய இன்னும் விளக்கறதுக்காக யமன் சில உருவகங்களை பயன்படுத்துறார். இதயத்துல இருக்கிற கட்டவிரல் அளவுள்ள ஜீவனும் புகையில்லாத சுடர்னும் சொல்றார். அது என்ன புகையில்லாத சுடர்? அதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ரொம்ப நல்ல கேள்வி. சாதாரணமா ஒரு நெருப்பு எரிஞ்சா அதுல இருந்து புகை வரும், கசடு இருக்கும், அது அணைஞ்சு போகும் இல்லையா?
ஆமா.
ஆனா ஆன்மாவ புகையில்லாத சுடர்னு சொல்றதுக்கு காரணம், அது ஒரு தூய்மையான, முழுமையான, நிரந்தரமான ஒளி. அதுல எந்த குறையோ களங்கமோ இல்ல. அது எப்பவும் ஒரே மாதிரி பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு.
சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள்னு நாம பார்க்கிற எல்லா ஒளிக்குமே மூல ஒளி அந்த ஆன்மாதானும் சொல்றாரு.
ஆமா.
அப்போ நாம பார்க்கிற இந்த உலகம், இத்தனை வேறுபாடுகள் எல்லாம் என்ன? இங்கே இருப்பது அங்கே இருக்கிறது, அங்கே இருப்பது இங்கே இருக்கிறது. யார் பன்மையை மட்டும் பார்க்கிறார்களோ அவர்கள் மரணத்திலிருந்து மரணத்திற்கு அலைகிறார்கள்னு ஒரு வரி வருது. இதுக்கு என்ன அர்த்தம்?
இது வேதாந்தத்தோட உச்சபட்ச கருத்து. நாம பாக்குற எல்லா வேறுபாடுகளும் ஒரு தோற்ற மயக்கம்தான்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு தங்க வளையல், தங்கச் சங்கிலி, தங்க மோதிரம்னு அழகழகு பேர்ல இருந்தாலும் அது எல்லாத்தோட அடிப்படை என்ன?
தங்கம்.
அதே மாதிரிதான் மனுஷன், விலங்கு, மரம்னு நாம பாக்குற எல்லா உருவங்களுக்கும் பின்னாடியும் இருக்கிற அடிப்படை உண்மை அந்த ஒரே ஆத்மாதான். இத பிரம்மம்னு சொல்லுவாங்க.
இந்த ஒருமையை யார் உணர்றாங்களோ அவங்க பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுறாங்க.
கரெக்ட். யார் இந்த வேறுபாடுகளை மட்டும் உண்மைன்னு நம்புறாங்களோ அவங்க கேசும் பிறந்து இறந்துட்டே இருக்காங்க.
சரி, இந்த உண்மையை எப்படி அனுபவபூர்வமா உணர்றது? தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத நம்ம வாழ்க்கையில உண்மையாக்க என்ன செய்யணும்? யாமன் இதுக்கு ஏதாவது வழி சொல்றாரா?
கண்டிப்பா. அங்கெல்லாம் யோகம்ங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்துறார். ஆனா இங்க யோகம்னா உடற்பயிற்சின்னு அர்த்தம் இல்ல.
அப்போ என்ன அர்த்தம்?
அவர் சொல்றாரு, ஐந்து புலன்களும் அடங்கி மனமும் அறிவும் சலனமற்று அமைதியா இருக்கிற அந்த நிலையதான் அறிஞர்கள் யோகம்னு சொல்றாங்க.
அதாவது நம்ம கவனம் வெளியில இருந்து முழுசா உள்நோக்கி திரும்புற நிலை.
இது கிட்டத்தட்ட தியான மாதிரி கேக்குதே.
ஆமா, இது ஒரு விதமான ஆழமான தியான நிலைதான். அந்த அமைதியான நிலையில தான் புலன்களுக்கு அப்பாற்பட்ட அந்த ஆன்மாவை நம்மால உணர முடியும்னு சொல்றாரு.
சரி, இதை எப்படி அடையிறது?
அதுக்கும் தெளிவான வழி சொல்றாரு. இதயத்தில் எழும் அனைத்து ஆசைகளும் துறக்கப்படும்போது மரணத்துக்குரிய மனிதன் மரணமிலா பெருவாழ்வு பெறுகிறான்.
இதயத்தை இருக்கும் அனைத்து முடிச்சுகளும் அவிழ்க்கப்படும்போது அவன் அமரத்துவம் அடைகிறான். இந்த இதயத்தின் முடிச்சுகள்னா என்ன?
நம்ம ஆசைகள், பற்றுதல்கள், பயங்கள், கோபங்கள், இது எல்லாம் தான் நம்ம இதயத்தை போட்டு இருக்கிற முடிச்சுகள்.
ஓ,
இந்த முடிச்சுகளால தான் நம்ம உண்மையான இயல்ப நம்மால பார்க்க முடியல. இந்த முடிச்சுகளை அவிழ்க்கும்போது, அதாவது இந்த ஆசைகளை கடந்து போகும்போது நாம சுதந்திரமா ஆகிடுறோம்.
அப்ப மரணங்கிறது உடம்புக்கு மட்டும்தான், நமக்கு இல்லைங்கிற உண்மை நமக்குள்ளேயே வரங்கும். அதுதான் அமரத்துவம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது இந்த உடம்ப சாகாம வச்சுக்கிறது இல்ல, நாம இந்த உடம்பு இல்ல, நாம அழிவற்ற ஆன்மாங்கிற உண்மையை உணர்றது தான். இதுதான் கடோபனிஷதம் நமக்கு தர்ற முக்கியமான செய்தி.
ஆமா, கடைசியா யமன் ஒரு அழகான உருவகத்தோட முடிக்கிறார். முஞ்சா புல்லிலிருந்து அதன் நடுத்தண்ட மென்மையா ஆனா உறுதியா பிரிச்சு எடுக்கிற மாதிரி
நம்ம உடம்புல இருந்து ஆன்மாவை தெளிவா பிரிச்சு பார்க்கணும்.
அப்படி பிரிச்சு பார்த்து நான் அந்த தூய்மையான அழிவற்ற ஆன்மான்னு நீ உன்னை அறிவாயாகன்னு சொல்றார். இந்த அறிவை பெற்ற நசிகேதன் எல்லா சந்தேகங்களும் தீர்ந்து மரணபயம் இல்லாம முழுமையான விடுதலைய அடைஞ்சான்.
நசிகேதனின் பயணம் மூலமா நாம கத்துக்கிட்டது இதுதான். உண்மையான தைரியம்ங்கிறது சாகரத்துக்கு துணியறதில்ல, வாழ்க்கையோட உண்மையை அறிய துணியறது.
நிலையற்ற இன்பங்களை தாண்டி நிலையான உண்மையை தேடுறது.
நம்ம கட்டுப்பாட்டை மீறி ஓடுற புலன்கள் அன்ன குதிரைகளை கட்டுப்படுத்தி நம்ம வாழ்க்கை தேர சரியான பாதையில செலுத்துறது.
ஆமா, நீங்க ஒரு தனி இதழ்ங்கிற கனவுலேந்து முழிச்சு நீங்க தான் அந்த முழு தாமரை மலரேங்கிற உண்மையை உணர்றது தான் அந்த உபனிஷதத்தோட செய்தி.
தாமரையோட மையத்துல இருக்கிற அந்த அன்பின் இறைவனும் நீங்க தானே சொல்றது.
ஆமா, இது ஒரு மிகப்பெரிய அழைப்பு. நசிகேதனை போல மரணத்தை வெல்லுங்கள்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு சவால் விடுக்குது இந்த உபனிஷதம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த ஆன்மீக பாதை கத்தியின் முனை போல கூர்மையானது, கடப்பதற்கு கடினமானதுன்னு உபனிஷதம் சொல்லுது. உங்க சொந்த வாழ்க்கை தேரை நீங்க ஓட்டிட்டு போகும்போது எந்த குதிரை, அதாவது உங்களுடைய எந்த ஆசை, எந்த பழக்கம் அல்லது எந்த பயம் உங்களை அடிக்கடி பாதை தவற வைக்குதுன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு குதிரையோட கடிவாளத்தை லேசா இழுத்து இழுக்கிறதுக்கு உங்க தேரோட்டியான உங்க அறிவு இந்த வாரம் எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முதல் படி என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.